வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் ஃபேஷன் டெலிஷனுக்கு உங்களை அன்போடு இருக்குங்க. இனி நம்ம என்ன பார்க்கலான்னா, ஒரு அழகான அம்பர்லா டாப் ப்ளவுஸ் ட்ரெஸ்ஸுக்கு நம்ம கட்டிங் வீடியோ பார்க்கலாங்க. இதோட ட்ரெஸ்ஸு வந்து திண்டுக்கல் சென்னை சில்க்ஸ்லேயே எடுத்ததுங்க. மேலே வந்துட்டு அந்த டாப்புக்கு மேலே நம்ம கொடுப்போம் இல்லையா பாடிக்கு, அதுக்கு வந்து 1 மீட்ரு எடுத்திருக்கேன் நான். ஏன்னா அதுவே தான் நான் கீழே பார்டருக்கும் டிசைன் கொடுக்க போகிறேன், அதனால 1 மீட்ரு எடுத்திருக்கேன். இது இந்த ப்ளூ கலர் வந்து 2 மீட்ரு எடுத்திருக்கேங்க. ஏன்னா நான் குட்டைக்கைனால அது 2 மீட்ரு போதும். நீங்கள் வந்து 3/4 இந்த மாதிரி வேணுன்னீங்கன்னா 2.5 மீட்ரு வேணுங்க. இது வந்து உள்ளே வந்து கேன்வாஸ் கொடுத்துருப்பாங்க இந்த எம்ப்ராய்டிங் போடுறதுக்கு. அது ரிமூவ் பண்ண தான் உங்களுக்கு தைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அதை தண்ணியில் அலசி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் 2 மணி நேரம் ஊற போட்டு நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா வந்துட்டு அந்த பேப்பரெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதாவது வந்து நீங்கள் மற்றவங்க டெய்லர் மட்டும் இல்லை, நீங்கள் மற்றவங்க யாராச்சும் நீங்கள் அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கூட வாஷ் பண்ணிவிட்டு கொண்டு போய் கொடுங்க, தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்க்கலாம், அளவு எடுக்கலாம். இது வந்து 20 இருக்குது. அவங்க வந்து 22 வைக்க சொல்லியிருக்காங்க சுற்றளவு. ஏன்னா அவங்க கொஞ்சம் லூஸாக வைக்க சொல்லியிருக்காங்க, அதனால் நாங்கள் 22 வைக்கிறேன். பாதி 11ங்க. இதோட மொத்த உயரம் வந்துட்டு 46ங்க. ஏன்னா வந்து லாங் டாப் தான் இப்போ போடுறாங்க, அதனால் வந்து 46 நான் வச்சுருக்கேன். இதோட உயரம் பாடிக்கு மட்டும் உயரம் வந்து 16 வச்சுருக்கேன். இவங்க நல்லா ஹைட்டாக இருப்பாங்க, அதனால் 16 வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் குட்டையாக இருந்தால் நீங்கள் 15 வச்சுருங்க, 15 தான் நார்மலு. இப்போ 11 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் என்ன உங்களுக்கு கரெக்ஷன்னாலும் டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறோம். அதுக்கப்புறமா நெக்கு வந்து 3 இன்ச்சுங்க. ஷோல்ட்ரு 3.25 வச்சுருக்கேன் நான். 3 தான் வைக்க போகிறேன். ஏன்னா வந்து நான் அது ஆம்கோலுக்கு பைப்பிங் கொடுத்து தைக்க போகிறேன், அதனால 3 சரியாக இருக்குங்க. இது ஆம்கோலுக்கு 7 இன்ச்சுங்க. இந்த சைடில் நம்ம வளைவாக மார்க் பண்ணுறதுக்கு 1.75 எப்பயும் போல் மார்க் பண்ணிக்கோங்க. கீழே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டருக்கு 1/4 இன்ச்சு கிராஸாக மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கில் இருந்து ஷோல்டருக்கு 1/4 இன்ச்சு பார்த்துக்கோங்க. கையை அக்கில் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். எக்ஸ்ட்ரா வந்துட்டு கிட்டத்தட்ட 1 இன்ச்சு அளவாவது நீங்கள் விட்டுட்டு தான் நீங்கள் மார்க் பண்ணணுங்க. இப்போ கீழே வந்து வளைவாக மார்க் பண்ணிக்கோங்க. கீழே இருந்து 1 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். அதே மாதிரி இங்கே நம்ம இடுப்பு சுற்ற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் மார்க் பண்ணிக்கோங்க. நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கேன்னா அப்படியே பண்ணுங்கள், சரியாக வரும் உங்களுக்கு. இப்போ கட் பண்ணிடுங்க.
கட் பண்ணி எடுத்துடலாம். ஷோல்டருக்கு கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக கட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் முன்னாடி ஸ்லீவுக்கு மட்டும் நீங்கள் குடஞ்சி கட் பண்ணிக்கோங்க. 1/4 இன்ச் அளவு. நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் சைடு நெக் மட்டும்தாங்க நம்ம வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட்டு வந்து நீங்கள் தைக்கும் போது கட் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து எப்பயுமே நீங்கள் 4.5 வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அகலம் வந்து 3. ஏன்னா இது வந்து நம்ம ரெடிமேட் சுடிதார் மாதிரி தைக்க போகிறோம். அதனால வந்து போதும் இந்த அளவு. ரொம்ப லோ நெக் வச்சிங்கன்னா ஷோல்ட்ரு உங்களுக்கு நிற்காது, இறங்கிட்டே வந்துடும். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து நம்ம கீழே கட் பண்ணலாங்க. அம்பர்லா டாப்புக்கு நெக்கு மட்டும் மார்க் பண்ணி வச்சுட்டு கீழே வரையலாம். 6 இன்ச்சு, அகலம் 3, சதுரமாக மார்க் பண்ணிடுங்க. சும்மா நான் ரவுண்டாக போட்டிருக்கேங்க. அது அப்போதைக்கு ஏதாவது நல்ல டிசைனாக அமைஞ்சிச்சின்னா அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாங்க. இது தைக்கிற வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இந்த பூ டிசைன் இருக்குது பார்த்திங்களா, இது ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வரணும். இது 2 மீட்ரு இருக்குது, ரெண்டாக நான் கட் பண்ணிட்டேன் ஒரே மாதிரி வரணுன்றதுக்காக. இந்த பூ டிசைன் ஒரே மாதிரி வரணும். இது மாதிரி நாலாக மடித்து போட்டுருங்க. அப்புறமா அம்பர்லா டாப்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு சைடில் வந்து ஜாயிண்டிங் வருங்க. ஜாயின் பண்ணி தான் தைக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே வரைஞ்சிடலாம். அந்த இது கரெக்டாக வச்சு நீங்கள் வரைஞ்சிருங்க. அதே மாதிரி கரெக்டாக வந்துடும் நம்ம தைக்கும்போது. 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி கூட கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அது கிராஸாக வரனால உங்களுக்கு கொஞ்சம் இழுவு கொடுக்கும். தைக்கிறப்ப உங்களுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் 1/2 இன்ச்சு மேலே கூட ஏற்றி கட் பண்ணிக்கலாம், அதனால தப்பு இல்லைங்க. ரொம்ப கீழே இறக்கிக்கிட்டிங்கன்னா தான் தப்பு. மேலே ஏற்றிட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லைங்க. கொஞ்சம் பத்தாமல் இருந்தாலும் நம்ம கீழே இறக்கி வச்சு தைச்சிக்கலாம். நீங்கள் வந்து பெருசாக கட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப வேஸ்ட் ஆயிரும், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கட் பண்ணுற மாதிரி ஆயிரும். அப்புறம் ட்ரெஸ்ஸோட அழகே போயிருங்க. இதுக்கு கீழே 30 இன்ச்சுங்க.
நான் வந்து அதுக்கு உயரம் 16 வச்சுருக்கேன். இதுக்கு கீழே 30 இன்ச்சு சரியாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பிள்ளைங்க வந்து கீழே வரைக்கும் தான் போடுறாங்க. வந்து இப்போ கொஞ்சம் தான் பேண்ட்டு தெரியுது, ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் ஃப்ராக் மாதிரி போடுறாங்க. அதனால் நான் மொத்த உயரம் 46 வச்சுருக்கேன். இப்போ வரைஞ்சாச்சு, கட் பண்ணிடலாங்க. எல்லா ட்ரெஸ்க்குமே ஜாயிண்டிங் வருங்க. ரெடிமேடில் எடுத்திங்களான்னு ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டு கட் பண்ணிக்கலாங்க. இப்போ மேலே கட் பண்ணிடலாம். நான் வந்து அதை கைக்கு வச்சுட்டு இதை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி ஜாயின் பண்ணி கீழே ஜாயின் பண்ணுறதுக்கு வச்சுக்கிட்டேங்க. அது கைக்கு சரியாக இருக்கும். நடுவில் வந்து சென்டர் பண்ணி மார்க் பண்ணிடுங்க. இப்போ தான் நமக்கு அளவு மாறாது. இதில் என்ன டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனல் நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்தான். இது பிடிச்சிருந்துச்சின்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷன் ஆன் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வருங்க. இப்போ மேலே கட் பண்ணிடலாம். சும்மா அப்படியே மேலே வச்சு ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வச்சு அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்புறமா தைக்கிறப்ப கரெக்டாக தைச்சிக்கலாம். இப்போ வச்சு காமிச்சிட்றேன். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இது ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த ட்ரெஸ்ஸு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே தைச்சி பாருங்கள்.